வீட்டின் அருகாமையில் இருந்த மதுபானைக் கடைக்கு சென்ற இளைஞன் மதுபானங்களை அறிந்துவிட்டு வீடு திரும்பும் வழியில் மதுபான கடையில் வைத்தே போலீசார் ரூபாய் பத்தாயிரம் அபதாரம் விதித்தனர் அங்கிருந்த மது பிரியர்கள் அனைவரும் மதுபான கடையில் வைத்து நீங்கள் எப்படி ஃபைன் போடலாம் அப்படின்னு சொல்லி போலீசாரிடம் கேள்வியை எழுப்பினர் பிறகு என்ன நடந்திருக்கும் என்று வீடியோவை முழுமையாக பார்க்கவும்

எவ்வளவு மக்கள் ஒயின் சாப்ப மூட மாட்டேன் ஒயின் சாப்பு ஒதுக்கி ஒயின் இருக்கு அப்பா நீ வசூல் மட்டும் எப்படி பண்ற இருநூறு ரூபாய் சரக்கு அடிக்கிறான் பத்தாயிரம் ரூபாய் யூனிஃபார்ம்ல இருந்து இப்ப மாறிட்டாரு இருநூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கோட்டு குடிச்சு பத்தாயிரம் ரூபாய் ஒயின் கட்டுறான் எது வழி இது மக்கள் வழி பறி எதுக்கு இவ்வளவு காசு லோக்கல்ல லோக்கல்ல எதுக்கு புடிக்கிறீங்க லோக்கல்ல எதுக்கு புடிக்கிறீங்க லோக்கல்ல எதுக்கு புடிக்கிறீங்க வண்டி லோக்கல் எதுக்கு குடிக்கிற லோக்கல்ல எதுக்கு சார் காவல்துறைக்கு என்ன வேலை ஏன் கொள்ளை அடிக்கிற ஏன் மக்களை மக்களையே மாசம் ஆயிரம் ரூபாய் இலவசம் கொடுத்து மக்களை ஏமாத்துற